Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ட்ரை ஃப்ரூட்ஸும் ட்ரை நட்ஸும் யூஸ் பண்ணிட்டு ஒரு ஹெல்த்தியான ரோல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட முடியாதவங்க இதை ஒரே ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் வெல்லமும் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முந்திரியும் பாதாமும் நல்லா பொடிசாக வெட்டி ஒரு 150 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 100 கிராம் அளவு பார்த்தீங்கன்னா பிஸ்தாவும் வெள்ளை எள்ளு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அதுவும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாதாம் நம்ம வெட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, 150 கிராம் அளவு, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுக்கும் போது நெய் எண்ணெய்லாம் விட வேணாம், நீங்கள் நார்மலாகவே வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதாமியும் இதே மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம பாதாம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே நீங்கள் கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிஸ்தா வந்து 100 கிராம் அளவு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுக்கிறது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வறுத்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் வறுத்தாலே போதும். இதையும் இந்த வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி வறுத்ததுனால கொஞ்ச நேரம் வறுத்தாலே போதும். நல்ல ஒரு கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு இதையும் அதே சேம் பாத்திரத்திலே நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதையும் வந்து அதே பாத்திரத்தில் ஆட் பண்ண வேணாம், தனியாக ஒரு தட்டில் இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம், துருவன வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவு தண்ணி, இந்த அளவுக்கு வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சிரப் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறதில்ல, பாகு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து தண்ணி வந்து கம்மியாக ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது இதை வந்து செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ இது வந்திருக்குன்ட்டு, பாகு நல்லா வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பாத்திரத்தில் ஆட் பண்ணிட்டு இதில் எவ்வளோ அளவுக்கு பாகு வந்திருக்குன்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா இந்த லெவலுக்கு வர அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பேரிச்சம்பழம் விதையெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பேரிச்சம்பழம் அதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேரிச்சம்பழத்தை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்கு ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா மசிச்சு மசிச்சு இந்த பேரிச்சம்பழத்தை நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வறுத்து வச்சிருந்தால வேர்க்கடலையே அதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிக்கிறது ஒரு 50% அரைச்சி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதை கிளறி விட கிளறி விட பார்த்திங்கன்னா இந்த பாகோட கன்சிஸ்டன்சிக்கும் இந்த பருப்போட இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ரோல் மாதிரி நமக்கு ரெடி ஆகும். அதனால வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் வேர்க்கடலையை கொஞ்சமாக எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக அரைச்சி வச்சு நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு நல்லா வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இந்த மாதிரி வேர்க்கடலையை அரைச்சி வச்சு நீங்கள் போடாமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் விட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு திக்னஸாக நம்ம ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கிளறும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தடவி வச்சுக்கோங்க. தடவி வச்சுட்டு இது எல்லாத்தையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரோல் மாதிரி, அதாவது ஒரு சப்பாத்தி மாவோட ரோல் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரோல் பண்ணும்போது ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து ஆறி போகக்கூடாது. அதனால் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி கையில் நெய் தடவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களால் ஃபுல்லாக பிடிக்க முடியலன்னா கூட இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ரோல் பண்ணி வச்சுட்டு ஒரு பாதி அளவு எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து நம்ம ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் நிறைய பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 3 பார்ட், அப்படி இல்லைன்னா 2 பார்ட்டாக கூட இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஒரு உருண்டை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து வெட்டும்போது பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து அந்த ஷேப்புக்கு வரும். உடனே வெட்டிடக்கூடாது, நல்லா ஆற விட்டுட்டு வெட்டுங்க. இது ஆற விட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வந்து நம்ம அந்த முந்திரி பருப்பு, அந்த பாதாம் பவுடர்லாம் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரியும் பாதாம் வெட்டிட்டு இருக்கும்போது அதில் வந்து எக்ஸஸாக வந்து நிறைய முந்திரி பாதாம் வந்து இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சின்ன 2 டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை மேலே வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம எள்ளு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஸ்தா கூட நீங்கள் வந்து நல்லா வந்து பொடி பொடியாக பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். பிஸ்தா இல்லைனா கூட பரவாயில்ல, எள்ளே வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா ரவுண்டையும் வந்து நம்ம மீதி இருக்குது பார்த்தீங்களா, போர்ஷன் பிரித்து வச்சுருந்தோம்ல, அதையும் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு ரொம்ப கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஜெல்லி மாதிரி வந்துடும். இதை மாதிரி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு இதை வந்து வெட்டுங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம நட்ஸ்லாம் முழுசு முழுசாக போட்டிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இதை வெட்டும்போது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து வெட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஷேப்புக்கு நல்லா வரும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் சின்னதாக வேணும்னா சின்னதாக ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக கூட நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. இந்த ஹெல்த்தியான ட்ரை ஃப்ரூட்ஸ் ரெசிபியை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட கொடுத்து விடலாம். நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் பர்ஃபி கொடுக்குறதுக்கு பதிலாக இதை நீங்கள் கூட கொடுக்கலாம். ஒன்றே ஒன்று சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க.
இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல் நம்ம வெல்லத்துலேருந்து பாகு ரெடி பண்ணி அதில் வந்து நம்ம நட்ஸை வந்து ஆட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இதை வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.